ஆத்மாவுக்கு என்ன ஆகுது? வாங்க, நாம எல்லாருமே ஒரு கட்டத்துல யோசிச்சு பாக்குற ஒரு கேள்வி இதுதான். நாம இறந்த பிறகு என்ன நடக்கும்? இன்னைக்கு இந்த கேள்விக்கு இந்து மதத்தோட பழமையான ஞானத்திலிருந்து கிடைக்கிற ஒரு ஆழமான பார்வைய நாம அலசி ஆராய போறோம்.
நாம இறக்கும்போது என்ன ஆகிறது? பாருங்க, இந்த கேள்வி ஆயிரக்கணக்கான வருஷங்களா தத்துவ ஞானிகளையும் ஆன்மீகவாதிகளையும் சாதாரண மனுஷங்களையும் யோசிக்க வச்சிருக்கு. இந்த உடல் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் இந்த நாங்கிற உணர்வு எங்க போகுது? உண்மையிலேயே எல்லாம் முடிஞ்சு போகுதா?
இந்த கேள்விக்கு பதில் தேடி நாம ஞானிஸ்ரீ சுவாமி சிவானந்தரோட போதனைகளுக்கு போக போறோம். குறிப்பா அவரோட மரணத்திற்கு பிறகு ஆத்மாவுக்கு என்ன ஆகிறது அப்படிங்கிற ஆழமான புத்தகத்திலிருந்து தான் நம்ம விளக்கங்களை எடுக்க போறோம்.
சுவாமி சிவானந்தரோட போதனைகள்ல முதல் மற்றும் மிக முக்கியமான கருத்து இதுதாங்க. மரணம் ஒரு முடிவு கிடையாது. இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியலாம், ஆனா இத சரியா புரிஞ்சுக்கிட்டா மரணத்தை பத்தின நம்ம மொத்த பார்வையுமே மாறிடும். சுவாமி சிவானந்தர் இத விளக்க ஒரு ரொம்ப அழகான உதாரணம் சொல்றார். மரணம்ங்கிறது பழைய கிழிஞ்சு போன சட்டைய கழட்டிட்டு புது சட்டைய போட்டுக்கிற மாதிரி தான் சொல்றார். யோசிச்சு பாருங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம உடம்புங்கிறது ஒரு தற்காலிகமான உரை, அவ்வளோதான். ஆனா உண்மையான நாம, அதாவது நம்ம ஆத்மா, அதோட பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது ஒரு முடிவு கிடையாது, வெறும் ஒரு மாற்றம், அவ்வளவுதான்.
அப்போ மரணம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். ஆத்மா, அதாவது நம்மளோட உண்மையான சுயம், இந்த பௌதீக உடலை விட்டு பிரியிற ஒரு நிகழ்வு தான் அது. அது ஒரு அழிவில்ல. அதுக்கு பதிலா இந்த உடலோட கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு பரந்த வாழ்க்கைக்கான ஒரு நுழைவாயில்.
இந்த ஒப்பீடுதான் இந்த முழு விஷயத்தோட மையக் கருத்து. ஒரு பக்கம் அழியக்கூடிய தற்காலிகமான நம்ம உடல் இருக்கு, இன்னொரு பக்கம் ஆத்மன், அதாவது நம்ம ஆத்மா. அது நித்தியமானது, அதுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அதுதான் நம்மளோட உண்மையான சுயம். இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சிக்கிட்டாலே மரணத்தை பத்தின பயம் தானா போயிடும்.
சரி, ஆத்மா உடலை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதோட பயணம் எங்க போகுது? சுவாமி சிவானந்தர் சொல்றபடி அதுக்கு முன்னாடி ரெண்டு தனித்துவமான பாதைகள் இருக்கு. அது என்னென்ன பாதைகள்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த உடலை விட்டு வெளியேற செயல்பாடு 3 படிகளா நடக்குது. முதல்ல ஆத்மா நம்ம நினைவுகள், அனுபவங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உடல்ல இருந்து பிரியுது. ரெண்டாவதா உதான வாயுன்னு சொல்ற ஒரு உயிர் சக்தி அத மெதுவா உடல்ல இருந்து வெளியே இழுக்குது. கடைசியா பௌதிக உடல் இல்லாத சூக்ஷ்ம வடிவத்துல ஆத்மா தன்னோட அடுத்த கட்ட பயணத்தை தொடங்குது.
ஆனா ஆத்மா எந்த பாதைய தேர்ந்தெடுக்கும்? அது ஏதோ எதேச்சியா நடக்கிற விஷயம் கிடையாது. நாம இந்த பூமியில எப்படி வாழ்ந்தோம், நம்மளோட செயல்கள் என்ன, நம்மளோட ஆன்மீக அறிவு எந்த அளவுக்கு இருந்துச்சுங்கிறத பொறுத்துதான் அந்த பாதை தீர்மானிக்கப்படுது.
இப்போ இந்த ரெண்டு பாதைகளை பத்தி பார்க்கலாம். ஒன்னு தேவயானம், அதாவது ஒளியின் பாதை. இன்னொன்னு பித்ரியானம், இருளின் பாதை. இந்த ஒளியின் பாதை யாருக்குன்னா ஞானத்தை மட்டுமே தேடுற யோகிகளுக்கும் பக்தர்களுக்கும். அவங்க பிரபஞ்சத்தோட மூலத்தோட கலந்துடுவாங்க, அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. சரி, அப்போ அந்த ரெண்டாவது பாதை பித்ரியானம். இது ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து நல்லது செய்யறவங்களுக்கு. அவங்க கொஞ்ச காலத்துக்கு சந்திரலோகத்துல, ஒரு தற்காலிக சொர்க்கத்துல தன்னோட புண்ணியத்தை அனுபவிப்பாங்க. ஆனா அந்த புண்ணியம் தீர்ந்ததும் மறுபடியும் பிறவி எடுக்க பூமிக்கு திரும்பி வந்தாகணும்.
பிதிரியானம் பாதையில போறவங்க மறுபடியும் பிறக்கறாங்கன்னு பார்த்தோம். இது ஒரு முக்கியமான கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிய உண்மையிலேயே இயக்கிறது எது? அதத்தான் நாம இப்போ மறுபிறப்பின் யந்திரம்னு பார்க்க போறோம்.
இந்த இயந்திரத்தோட இதயம் கர்மாங்கிற விதிதான். சுருக்கமா சொல்லணும்னா இது காரணம் மற்றும் விளைவு விதி. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதைய விதைக்குது. அந்த விதைக்கான பலனை நம்ம அனுபவிச்சே ஆகணும். மறுபிறப்புங்கிறது இந்த கர்ம வினைகளை தீர்த்து பாடங்களை கத்துக்க ஆத்மாவுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு.
இந்த மேற்கோள் இதோட சாரத்தை ரொம்ப அழகா சொல்லுது. இது வெறும் செயல்களை பத்தினது மட்டும் இல்ல, நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம எதிர்காலத்தையே உருவாக்குற சிற்பிகள். நம்ம எதுல ரொம்ப ஆழமா கவனம் செலுத்துறோமோ அதுவாவே நாம ஆகுறோம்.
மறுபிறப்புங்கிறது வெறும் நம்பிக்கையா, இல்ல அதுக்கு ஏதாவது தர்க்க ரீதியான காரணங்கள் இருக்கா? இந்த நூல் சில சுவாரஸ்யமான வாதங்களை வைக்குது. உதாரணத்துக்கு, எந்த பயிற்சியும் இல்லாம பிறவியிலேயே அபார திறமையோட இருக்கிற குழந்தை மேதைகளை எப்படி விளக்குறது? இல்லனா ஒரே அப்பா அம்மாவுக்கு பிறக்கிற குழந்தைங்க கிட்ட ஏன் இவ்வளவு குணாதிசய வேறுபாடுகள்? இதெல்லாம் போன ஜென்மத்தோட தாக்கங்களா இருக்கலாம்னு இந்த நூல் சொல்லுது.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நம்மள கூட்டிட்டு வருது. மரணத் தருணத்துல நம்மளோட கடைசி எண்ணம். ஒரு வாழ்க்கை முழுசையும் ஒரே ஒரு எண்ணத்துல சுருக்குற மாதிரி அந்த கடைசி எண்ணம் தான் நம்மளோட அடுத்த பிறவிக்கான திசைகாட்டியா செயல்படுதுன்னு சொல்லப்படுது.
இவ்ளோ நேரம் நாம பிறப்பு, இறப்பு, மறுபிறவின்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த அறிவோட இறுதி நோக்கம் என்ன? இதெல்லாம் சும்மா தெரிஞ்சுக்கிறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. இதோட நோக்கம் மரணத்தையே ஜெயிக்கிறது.
வாழ்க்கைங்கிறது ஒரு தொடர்ச்சியான சுழற்சி. நாம பொறக்குறோம், இறக்குறோம், மறுபடியும் பொறக்குறோம். அப்போ இதோட இறுதி இலக்கு தான் என்ன? இந்த சக்கரத்திலிருந்து வெளியேற வழியே இல்லையா?
வழி இருக்கு. இந்த முடிவே இல்லாத பிறவிச் சுழற்சியை உடைக்கிறது தான் இறுதி இலக்கு. அது எப்படி முடியும்? மரணம் உடலுக்கு மட்டும்தான், நித்தியமான ஆத்மாவுக்கு கிடையாதுங்கிற உண்மைய ஆழமா உணர்றது மூலமாதான். அந்த உணர்தல் வந்துட்டா மரண பயத்திலிருந்தே நமக்கு விடுதலை கிடைச்சிரும்.
சரி, இந்த விடுதலைய அடையறது எப்படி? இந்த நூல் அதுக்கு ஒரு தெளிவான வழிய காட்டுது. முதல்ல நான் என்னோடதுங்கிற அகங்காரத்தை கைவிடணும். அப்புறம் எந்த பலனையும் எதிர்பார்க்காம நம்ம கடமைகளை செய்யணும். அதுதான் கர்மயோகம். கடைசியா தியானம் மூலமா நாம இந்த உடல் இல்ல, நாம நித்தியமான ஆத்மாங்கிறத நேரடியா அனுபவிக்கணும். இதுதான் இறுதி இலக்கு.
இந்த நிலைய அடைஞ்ச ஒரு ஞானிக்கு, அதாவது ஜீவன் முக்தனுக்கு என்ன நடக்கும்? மரணத்தின் போது அவரோட உயிர் சக்தி உடலை விட்டு வெளியே போகாது. அதுக்கு பதிலா ஒரு நதி கடல்ல கலக்கிற மாதிரி அது நேரடியா பிரபஞ்சத்தோட மூலமான பிரம்மத்தோட ஒன்னா கலந்துடும். அவங்களோட பயணம் முடிவுக்கு வந்துரும். மறுபிறவி இல்ல. இந்த விளக்கத்தை ஸ்ரீ சுவாமி சிவானந்தரோட இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளோட முடிச்சுக்கலாம். நித்யா ஆத்மனில் வாழுங்கள், என்றென்றும் மகிழ்ச்சியாக இருங்கள். இந்த போதனைகளின்படி மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு மாற்றமே. நம்மளோட உண்மையான ஸ்வரூபத்தை உணர்றது தான் எல்லா பயத்திலிருந்தும் விடுதலை பெறறதுக்கான வழி. இந்த விளக்கத்தை பார்த்ததற்கு நன்றி.